2 நாளாக ஆட்டம் தானே? 2 நாளாக ஊர் சுத்துறியா இல்லையா? 2 நாளாக சுற்றிட்டு இருக்க. இப்போ தான் வந்து சாப்பிட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துரு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் சுற்றியாண்டி. வா, கால் இப்படி இருக்குதுல்ல, வா. தங்கம் இல்லடி, பட்டு குட்டி, லட்டு குட்டி, சேட்டை பண்ணக்கூடாதுடி. 2 நாளாக சுற்றிட்டு இருக்கேடா. தூங்குறியா இல்லையா? ஏய் பன்னிக்குட்டி, லட்டு குட்டி, லட்டு குட்டி, 2 நாளாக தூங்கல தானே? மூஞ்சி பாரு எப்படி ஆயிட்டேன்னு. இங்கே பாரு, இந்த டென்ஷன் ஆகக்கூடாது. இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகுற? இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகுறேன்னு கேட்குறேன். 2 நாளாக சுற்றுற, இப்போ தான் வந்த, சாப்பிட்டேன். கொஞ்ச நேரம் படு, போவேன். ஊர் சுத்த போ. அப்புறம் நீ என்ன பண்ண போகிற? ஊர் சுத்த தான் போக போகிற. கொஞ்ச நேரம் படுறி. அந்த அங்கே இந்த வேறு, இந்த வேறு, வேறு தங்க பிள்ளைக்கு வேறுடி. ஐ வேறு கொஞ்ச நேரம் வச்சு இது பண்ணிவிட்டு, ஏ சாமியா, ம் இந்தா, ஆ ஆ ஆ பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் சுத்த போங்க. 2 நாளாக வீட்டு பக்கமே காணோம். வந்து சோத்தை மட்டும் தின்னுட்டு 1 மணிக்கு ஓடுறது. ம் ம் இந்தா இந்தா, இந்தாடி இந்தாடி. பட்டுக்குட்டி, லட்டு குட்டி, ஓடுறதுக்கே பார்க்கறது. ரவுடி இந்தானே, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போடி. என் தங்கம் பட்டு, என் தங்கம், என் செல்லம், அப்படி செய்யக்கூடாது, சேட்டை பண்ணக்கூடாது. ரொம்ப சேட்டை பண்ணுற நீ. என்ன இப்போ என்னன்னு இப்போ உனக்கு என்ன பஞ்சாயத்து? இப்போ ஏன் இப்படி சுற்றிட்டு அலையிற? இவ்வளோ கோவப்படக்கூடாது. சித்த நேரம் உட்கார ரெஸ்ட் எடுனே. கால் வலிக்குதா இல்லையா? எதுக்கு இப்படி சுற்றிக்கிட்டே அலையிற? ஆ இப்போ கதவை திறக்கணும், கதவை திறக்கணும், அப்படி தானே? ரெஸ்ட் எடுத்துட்டு போவேன். என்ன சவுண்டு ஓவராக போகுது? சவுண்டு ரொம்ப ஓவராக சேட்டை பண்ணுறடா. இந்தா இந்த அடி என் பட்டு. சொன்ன பேச்சே கேட்கறது இல்லை நீ. இந்தா, சொன்ன பேச்சு கேட்கறதே இல்லை. அப்படி என்ன உனக்கு வெளியே சுற்றுறதுன்னு கேட்குறேன். சோடியம் பட்டுடி, அந்த அங்கண்டி சாப்பிட்டே இல்லடி. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. பட்டுமா தங்கப்பிள்ள? ஆ தங்கண்டி நீ, அழகி புள்ளடி. பக்கத்துல நீ தூங்கு, கொஞ்ச நேரம் தூங்கு, திறந்து விட்ற கதவை. ரொம்ப சேட்டை பண்ணுறடா டே.